எழுந்தருளுகிறார். திருக்காலத்தி பெருமானை மனத்தகத்தான் என்கிற அற்புதமான தாண்டகத் தமிழ். அது அடுத்தபடியா பாருங்க, அவருக்கு என்னன்னா அங்க காலத்தியான் கைலாயத்து உச்சியுள்ளான் அவன் என் கண்ணுளானேன்னு பாடியவருக்கு கைலை நினைவு வருகிறது. பேணு திரு கைலை மலை விற்றிருந்த பெருங்கோலம் காணுமது காதலித்தார் கலைவாய்மை காவலனார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்கிறார். உடனே அவர் அங்கே இருந்து பாடல, அவர் நடையரா பெருந்துறவின் வாக்கின் மன்னர். அதனால நடக்க ஆரம்பிக்கிறார். போகின்ற வழிகளெல்லாம் பல தலங்களை தரிசித்த வண்ணம் செல்கிறார். அப்ப கனகமா வைரமுந்து மாமணி கையிலை கண்டும்னு ஒரு திருப்பதிகம் அருளி செய்கிறார். அப்படியே காசி வாரணாசியை வணங்கி கங்கை நீர் படிந்து வந்த அடியார்களை எல்லாம் அங்கே அமர்த்தி அவர் மட்டும் தனித்து கைலையை நோக்கி பயணிக்கிறார். அப்படி பயணிக்கிற பொழுது நடந்து நடந்து கால்களெல்லாம் தேய, தவழ்ந்து தவழ்ந்து கைகளெல்லாம் தேய, உந்தி உந்தி செல்ல மார்பு எலும்புகளெல்லாம் அப்படி நொறுங்க, அந்த பரடு அளவும் எல்லாம் தேய்ந்து அம்மியிற் குளவி போல போனார்னா ஆத்திச்சூடி புராணம் சொல்லுகிறது. அம்மிக்கல்ல ஒரு குளவி நகர்ந்து போனா எப்படி இருக்குமோ தாய்மார்கள் உருட்டினா, அப்படி பெருமான் அப்படி உருண்டு செல்கிறார்னு அப்படி ஒரு வாக்கு. அப்படி செல்லுகிற காலத்துல முனிவர் பெருமான் அங்கே சுவாமியே எழுந்தருளுகிறார். மீளும் அத்தனையும் உமக்கடன்னு, நீ இந்த மானுட பான்மை வந்து பார்க்க முடியாது, தேவர்களெல்லாம் வருவதற்கு அருமையான பகுதி, அதனால நீ தென்னாடு நோக்கி வந்த பகுதிக்கே செல்லென்று சுவாமி அருளி செய்ய அவருடைய வைராக்கியம் அப்படிப்பட்ட அந்த வீரதேறு தமிழ் வாக்கின் மன்னர் அவருடைய திருத்தொண்டின் உரைப்பு ஆளும் நாயகன் கையில இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று அவர் அருளி செய்த திறம் பார்த்து உடனே அங்க அந்த பொய்கையோடு வந்த பெருமான் இந்த பொய்கையில் முழுகி பழுதில் சீர் திருவையாற்றிற்கான் அப்படின்னு பண்ணித்தார். பாட்டெல்லாம் நிறைய. பொய்கையிலே மூழ்கினார், திருவையாற்றில் எழுந்தார். இந்த சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல இந்த வந்த அந்த புனல் யாரோட, சுவாமியோட வந்த புனல் சாதாரணம் இல்லை, அது தடம்புனல். அந்த புனல் நீண்டு எங்க மானசரோவர் இருக்கிற கரையில இருந்து நம்முடைய அப்பர் திருக்குளம் சமுத்திர தீர்த்தத்து வரைக்கும் நீண்டு அந்த அற்புதமான தீர்த்த சாரம் வழியா யாதும் சுவடுபடாமல் வருகிறாருங்கிற குறிப்பு. அப்படி வருவதற்கு முன்பாக கைலையிலேயே பெருமானை அந்த தீங்கு நீங்கிய ஒளியரும் யாக்கையோடு இருந்த திருநாவுக்கரசு பெருமான் வேற்றாகி விண்ணாகி என்கிற அந்த திருப்பதிகத்தை அருளி செய்கிறார். இப்ப அந்த அருமையான திருப்பதிகத்தை நம்முடைய ஓதுவாமூர்த்திகள் இசைக்க இருக்கிறார்கள். திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய தேவாரம் எப்படி விருந்துல பாயாசம் முக்கியமோ, ஒரு பாயாசம் இல்லாத விருந்து விருந்து தெரியாது. தேவார உலகில் அப்பர் பெருமானுடைய திருத்தாண்டகம் போல போல செவிமடுக்கிற அரிகாம்போதி போல போல ஒரு ராகத்தை அனுபவிப்பது எளிமை அல்லாத நம்முடைய ஓதுவார்களுக்கே இறைவன் கொடுத்த பெரிய பெரிய வரப்பிரசாதம். அருள் அருள் எல்லாரும் அமைதியா தியான நிலையிலிருந்து கேளுங்க. பணிவோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். விண்ணாகி திருத்தாண்டகம்.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கோ கலந்தாய் போற்றி, கையிலை மலையானி போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியல் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி, பொய்ச்சார் புற மூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாகடாகம் அசைந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருவாபுற மூன்றும் எய்தாய் போற்றி, வாழ்வியல் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாகி வாங்கி ஒழித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேவம் பரவ அருவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வானத்தோற்றும் அருந்தே போற்றி, வந்தல் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கியலாய் நின்றாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்குள் தேவனாய் நின்றாய் போற்றி, காண புகழ்ந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவ சென்று திரண்டாய் போற்றி, தேவரறியாத தேவே போற்றி, புல்லுயிர்க்கும் போற்றி உனக்காய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயிரை வாதோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனவே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணோ எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் நீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாய் நின்றாய் போற்றி, கண்ணில் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, உமை பாகமாக அணைத்தாய் போற்றி, ஊழியேழான ஒருவா போற்றி, அமையாறு நெஞ்சம் மாத்தாய் போற்றி, ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி, தமையாய் நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவாதி தேவர் மேலே போற்றி, சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி, ஆவாடியெல்லாம் போற்றி, அல்லல் அனந்தே போற்றி, கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி, நீல அரகம் உடையாய் போற்றி, அடியும் முடியும் இகலி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவள் கூற்றம் உரைத்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருவோடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி, எல்லாரிடங்கை கொண்டன்னை போற்றி, இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி, பண்ணார் இசையில் சொல் கேட்டாய் போற்றி, கண்டே என் சிந்தை முகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
தத்தி தக்கடதும் தத்தி தக்கடதும் தா தத்தி தக்கடதும் தத்தி தக்கடதும் கிடதக தரி.